Welcome to Tamil Joy. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது நம்ம இளைய தளபதியோட மிகப்பெரிய ஃபேனான தெலுங்கு சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபுவை பற்றின ஒரு விஷயந்தான். அது என்னென்னா, தெலுங்கு சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபுவோட ட்விட்டர் ஃபாலோயர்ஸ் 30 லட்சத்தை கடந்திருக்காங்க இப்போதைக்கு. இது அவருக்கு ஒரு மிகப்பெரிய பெருமையை தேடி தந்திருக்குன்னு சொல்லலாம். நம்ம விஜய் சாரோட ட்விட்டர் ஃபாலோயர்ஸை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஜஸ்ட் 10 லட்சம்தான் பின்தங்கி வந்துக்கிட்டு இருக்காரு நம்ம இளைய தளபதியோட ஃபேன்னு சொல்லலாம் அவரை. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணால் நம்ம இளைய தளபதியை பீட் பண்ணிடுவார்னே சொல்லலாம் ட்விட்டர் ஃபாலோயர்ஸில். இது நம்ம இளைய தளபதி ஃபேனுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற விஷயந்தான். Because அவர் இளைய தளபதியோட மிகப்பெரிய ஃபேனுன்னு பல பேட்டிகளில் சொல்லியிருக்காரு. நாமளும் தெலுங்கு சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபுக்கு ஆதரவு எப்பயுமே கொடுப்போம். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.